சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் இடம்பெற்றுள்ள இந்த ஸ்லோகத்தை நெற்றியில் குட்டிக் கொண்டு விநாயகர் வழிபாட்டில் சொல்வது வழக்கம். குறுக்கிடும் எல்லா இடையூறுகளையும் போக்குவதற்காக வெண்ணிற உடை அணிந்தவரும் நான்கு கைகளை பெற்றவரும் எங்கும் நிறைந்திருப்பவரும் நிலவைப் போல குளிர்ச்சி மிக்கவரும் எப்போதும் முகத்தில் மகிழ்ச்சி கொண்டவருமான விநாயகரை தியானிப்போம் என்பது இதன் பொருள். இதைச் சொல்லி விநாயகரை வழிபட்டால் செயலில் குறுக்கிடும் தடைகள் நீங்குவதோடு எப்போதும் மகிழ்ச்சியாக வாழும் பாக்கியம் உண்டாகும். காயத்ரி மந்திரத்தை தினமும் ஜெபிப்பவர்களின் அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். யாக சாலையில் அமர்ந்து காயத்ரி மந்திரத்தை ஜெபித்தால் நூறு மடங்கு பலன் கிடைக்கும். மந்திரத்திலேயே காயத்ரி மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் பூ புவ ஸ்வஹ தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவசிய தீமஹி தியோயோன் பிரசோதயாத். இதுதான் அந்த காயத்ரி மந்திரம். யார் நம் அறிவாகிய ஒளிச்சுடரை தூண்டுகிறாரோ அந்த ஒளி கடவுளை நான் வணங்குகிறேன் என்பதே இதன் அர்த்தம். காயத்ரி மந்திரத்தை தினமும் ஜெபிப்பவர்களின் அனைத்து ஆசைகளும் உறுதியாக நிறைவேறும். தினமும் காயத்ரி தேவியை நினைத்து இந்த மந்திரத்தை ஜெபிப்பவர்களுக்கு ஆத்மசுத்தி கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்பவர்கள் ஒழுக்க நெறியுடனும் உள்ள தூய்மையுடனும் இருக்க வேண்டும். காயத்ரி மந்திரத்தை குருமுகமாக உபதேசம் பெற்ற பின் தினமும் சொல்வது சிறந்ததாகும். யாக சாலையில் அமர்ந்து காயத்ரி மந்திரத்தை ஜெபித்தால் நூறு மடங்கு பலன் கிடைக்கும். வீட்டில் ஒரே இடத்தில் அமர்ந்து இருபத்தேழு முறை உள்முகமாக கூற இருபத்தேழாயிரம் முறைக்கு சமம் என்பதால் சுத்தமான அறையில் அமர்ந்து மந்திரத்தை கூறி அனைத்து செல்வங்களையும் அடையலாம். ஹனுமான் மூல மந்திரம் என்பது மிக சக்தி வாய்ந்த மந்திரமாக கருதப்படுகிறது. இந்த மந்திரத்தை ஜபிப்பதால் மனநலம், ஆற்றல் மற்றும் எதிரிகளை வெல்லும் திறன் கிடைக்கிறது. ஹனுமான் ராமாயணத்தில் முக்கியமான பாத்திரம் மற்றும் பக்தி, வீரம், தீர்மானத்தின் அடையாளமாக உள்ளார்.
ஹனுமான் மூல மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே ராமதூதாய. இந்த மந்திரத்தின் பொருள் மிகவும் ஆழமானது. ஓம் என்பது சக்தியின் அடிப்படையான ஒலி. ஹனுமதே என்பது ஹனுமான் தெய்வத்தை குறிக்கிறது. ராமதூதாய என்பது ராமரின் தூதராக உள்ளார் என்பதை குறிக்கிறது. இந்த மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜபிப்பது மனதிற்கு அமைதியையும் தெளிவையும் தரும். மாலையை பயன்படுத்தி ஜபம் செய்வதால் அதிர்வுகள் அதிகரித்து மன அமைதியை மேம்படுத்தும். மூல மந்திரத்தின் பலன்களில் தீய சக்திகளை அகற்றுதல், உடல் மற்றும் மனநலத்தை மேம்படுத்துதல், பயம் மற்றும் நெருக்கடிகளை அகற்றுதல் முக்கியம். இது மனநிலையை தெளிவாக்கி தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது. ஹனுமான் மூல மந்திரம் வாழ்க்கையில் நலன்களை தரும் ஆற்றல் கொண்டது. ஹயக்ரீவரின் மூல மந்திரம் ஆன்மீக சக்தியுடன் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மந்திரம் வணங்கியவர்களுக்கு புத்திசாலித்துவம், கல்வி மற்றும் தன்னம்பிக்கையை அளிக்க உதவுகிறது. ஹயக்ரீவரின் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹயக்ரீவே நமஹா. இந்த மந்திரத்தின் பொருள் மற்றும் சக்தி ஆழமாக உள்ளன. ஓம் என்பது பரமாத்மாவின் அடிப்படையான ஒலியாகும். ஸ்ரீ என்பது பாரம்பரிய பெருமை மற்றும் சக்தியை குறிக்கிறது. ஹயக்ரீவே என்பது ஹயக்ரீவரின் நாமம் மற்றும் நமஹா என்பது நமஸ்காரத்தை அல்லது வணங்குவதை குறிக்கிறது. இந்த மந்திரத்தை தினசரி ஜபிக்கும் போது பக்தர்கள் புத்திசாலித்துவம் மற்றும் கல்வியில் முன்னேற்றத்தை அனுபவிக்கிறார்கள். இதன் ஜபம் மனதுக்கு அமைதியையும் உயிருக்கே ஆற்றலையும் அளிக்கிறது. மந்திரத்தின் ஒலிகள் தீய சக்திகளை அகற்றுவதுடன் தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. ஹயக்ரீவரின் மூல மந்திரம் பக்தர்களை ஆன்மீக உயர்வுக்கு அழைத்து வாழ்க்கை திட்டங்களில் வெற்றியையும் பெற உதவுகிறது.